தூத்துக்குடி வந்த பாஜ முன்னாள் தலைவர் தமிழிசை செளந்தராஜன் அதானி மீதான ஊழல் விவகாரத்தில் எந்த குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாத பிரதமர் என்றும் குற்றமற்றவர் என நிரூபிப்பார் என செய்தியாளர்களிடம் கூறினார்.
மகாராஷ்டிராவை பொறுத்த மட்டில் ஒரு நல்லாட்சிக்கும் நல்ல வளர்ச்சிக்கும் மக்கள் ஆதரவு தந்திருக்கிறார்கள். அதே போல மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் நல்ல திட்டங்களுக்கு தமிழக மக்களும் ஆதரவு தரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்த மட்டில் பாராளுமன்றம் இருபத்தைந்தாம் தேதி கூடுகிறது. முதலமைச்சர் என்ன சொல்லி அனுப்புகிறார் என்றால், கத்தி பேசுங்க, கடுமையா பேசுங்க, மென்மையா பேசிடாதுங்க. ஆக நீங்க பேச மட்டும்தான் முடியும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் பாஜக கூட்டணியிலிருந்து சென்றிருந்தால் உங்களுக்கு செயலாற்ற முடியும். ஆனா இன்னைக்கு திமுக கூட்டணியிலிருந்து போறவங்க கத்தி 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 பேசதான் முடியும். அதனாலதான் நாம தமிழக மக்கள் ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலாவது யார் உங்களுக்கு நல்லது செய்வார்கள் என்பதை பார்த்து வாக்களிக்க வேண்டும், செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இல்ல, அதுக்கு தமிழ்நாடு அரசு போன்ற அரசுகளும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டில் மாநில அரசுகள், பெரும்பான்மையான மாநில அரசு அரசுகள் இந்தி கூட்டணியினால் ஆளப்பட்டு கொண்டிருக்கின்ற மாநில அரசுகள், ஆஹ் மத்திய அரசும் பாரதிய ஜனதா கட்சியும் அதற்கான விளக்கத்தை கொடுத்து விட்டார்கள். இங்கே இன்னுமே நிறைய ஊழல் வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஆஹ் இன்னும் திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஆஹ் அந்த டெண்டர்ல இன்னைக்கு ஒரு நானூறு கோடி ஊழல் என்று சில கட்சிகள் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள், பத்திரிகைகள் வெளிவந்திருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன பதில் அப்படின்னு தான் நாம சொல்ல வேண்டும். அதனால இங்கே உள்ள பிரச்சனையை நீங்க பாருங்க. நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில், மரியாதைக்குரிய பாரத பிரதமரை பொறுத்த மட்டில் ஊழல் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதை தான் பத்து ஆண்டுகளாக நிரூபித்து வருகிறோம். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல டூ ஜியில ஆரம்பித்து காமன்வெல்த்ல ஆரம்பிச்சு எவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் இதுவரைக்கும் நேர நீங்க வேணா சொல்லலாம், ஆனா நேரடியான எந்த ஊழல் குற்றச்சாட்டிற்கும் ஆஹ் ஆளாகாதவர் பிரதமர் என்பதை அவர் மறுபடியும் நிரூபிப்பார். அதைத்தான் மக்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவரே அதுல வந்து ஒத்துக்கொண்டிருக்கிறார். இப்ப மத்திய நிதிக்குழு வரும்பொழுது முப்பத்தி மூணு சதவீதமாக இருந்தது, பத்து சதவீதம் எங்களுக்கு அதிகம் கிடைத்திருக்கிறார். அவங்க ஆட்சி காலத்திலே அவ்வளவு கிடைக்கல. இன்னைக்கு நீங்க பா பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து எவ்வளவு மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் அது வந்து ஜிஎஸ்டி இங்கிருந்து கிடைத்தது, மூவாயிரத்தி எழுநூறு கோடியாக இந்த நாட்டுக்கு திருப்பி கிடைக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் தமிழக அரசிடமிருந்து கிடைக்கும் வரி வருவாயை விட அதிகரித்து தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். அதனால சும்மா நீங்க இன்னைக்கு நான் நேற்று கூட நான் ஒரு கூட்டத்துல சொன்னேன், மூன்று மடங்கு மத்திய சாலைகளை போடுவதில் அதிகரித்திருக்கிறது. எல்லா பதினோரு லட்சம் கோடி ரூபாய் பத்து ஆண்டுகளில் தமிழகத்திற்கு நிதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதினோரு லட்சம் கோடி ரூபாய். அது மட்டுமல்ல, சாலை வசதிகளை மேம்படுத்துவதில் மருத்துவ பதினோராயிரம் கோடி ரூபாய் பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு மட்டுமே தமிழக அரசுக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. ஆக இப்படி மத்திய அரசு தனக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ செய்தாலும் இவர்கள் அந்த குறைபாடை, குற்றச்சாட்டை வேண்டும் என்றே சொல்லி இருக்கிறார்கள். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா இதற்கு பதில் சொல்லி இருக்கிறது, ஹரியானா இதற்கு பதில் சொல்லி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகமும் இதற்கு பதில் சொல்லும் என்பது எனது கருத்து.